நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் பிரியங்கா மஹந்தா, ஒடிசாவின் கியோஞ்சர் பவுன்சிலியை சேர்ந்தவள். எங்கள் குடும்பம் 2015இல் ஸ்ரீ பரம்ஜோதியின் பாத கமலத்திற்கு வந்தது. அதன் பிறகு எங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ அற்புதங்கள் நடந்துள்ளன. எனது உள் உலகில் ஏற்பட்ட மாற்றங்களைப் பற்றி ஓர் அற்புதத்தை பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். நான் 2021இல் ஓர் கல்லூரியில் எனது +2 கல்வியில் சேர்ந்தபோது ஒப்பீடு, ஈகோ மற்றும் பொறாமை போன்ற எதிர்மறை உணர்ச்சிகளால் நிரப்பப்பட்டேன். ஒவ்வொரு கணமும் மனிதர்கள் மற்றும் சூழ்நிலைகளை பற்றிய உள் உரையாடல் எனக்குள் நடந்து கொண்டிருந்தது. இதனால் மனதளவில் பாதிக்கப்பட்டு படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் தவித்தேன். நான் எப்போதும் செயலிழந்த நிலையில் இருந்தேன். ஸ்ரீ அம்மா பகவானின் உபதேசங்களை கேட்ட பிறகு எனக்குள் சில மாற்றங்கள் ஏற்பட்டன. பின்னர் நான் முக்தி மோக்ஷா யக்ஞா வகுப்புகள் மற்றும் பல்வேறு குருகுல செயல்முறைகளில் தவறாமல் கலந்து கொண்டேன். எனக்குள் ஓர் மாற்றத்தை உணர்ந்தேன். என் மனம் அமைதியாகிவிட்டது. எதிர்மறை உணர்ச்சிகள் என்னை தொந்தரவு செய்வதில்லை. நான் எந்த டியூஷனிலும் கலந்து கொள்ளாததால் நல்ல மதிப்பெண்கள் பெறமாட்டேன் என்று அச்சம் எனக்கு இருந்தது. ஆனால் இந்த உள் மாற்றத்திற்கு பிறகு ஸ்ரீ பரம்ஜோதியுடன் எனது பந்தம் வலுப்பெற்றது. ஸ்ரீ பரம்ஜோதியே என் மன வலிமை. நான் படிப்பில் கவனம் செலுத்தி +2 தேர்வில் 2023இல் முதல் வகுப்பில் 65% மதிப்புகளுடன் தேர்ச்சி பெற்றேன். இப்போது நான் மேற்கொண்ட படிப்பை தொடர்கின்றேன். என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி, எனக்குள் ஏற்பட்ட இத்தகைய பெரிய மாற்றங்களுக்காக உங்களின் தாமரை பாதங்களில் நான் எப்போதும் நன்றியுடன் இருப்பேன்.